மக்களவைத் தேர்தலையொட்டி சென்னையில் அனைத்து கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதையொட்டி சென்னையில் அனைத்து கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இது பற்றிய மேலும் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் வாக்குப்பதிவானது பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளான திமுக, அதிமுக, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் கலந்து கொண்டன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிக முக்கியமாக தேர்தல் நடத்தை விதிகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பது தொடர்பாக ஆலோசனையானது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஊர்வலங்கள் எவ்வாறு நடத்துவது, பொதுக்கூட்டங்களில் எவ்வாறு பேசுவது, தேர்தல் ஆணைய விதிகளின்படி அவர்கள் ஒரு வேட்பாளரின் பேச்சு எவ்வாறு இருக்க வேண்டும், ஊர்வலங்களை எவ்வாறு நடத்த வேண்டும், வாகனங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், வாகனங்களுக்கான அனுமதியை எவ்வாறு பெற வேண்டும் உள்ளிட்ட தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்பாக விரிவாக அவர்களிடம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆலோசனை வழங்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்களையும் கருத்தை கேட்டு பல்வேறு முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று வாக்காளர் பட்டியலை மேம்படுத்துவது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.